சுருதி என்பது வேதம் என்று வைத்துக் கொண்டால் அது மனிதன் முழுமையா நம்புறதுக்கு இல்லை, அதுக்கு மேல யுக்தி வேணும். இது எந்த காலத்துல எந்த இடத்துல. இப்போ ஏதோ ஒரு பாரதத்துல ஒரு கதை வருது, சூரியனும் சந்திரனும் ஒரு பேச்சு நடக்குது, நீயும் நானும் ஒரே நேரம் வந்தா அதான அமாவாசைன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க. அதாவது ரெண்டு கிரகமும் நேர்கோட்டுல வந்தா அமாவாசைன்னு சொல்றதுக்கு ரெண்டு பேரும் நடந்து போய் பேசி, நடந்து போனாங்கன்னு சொன்னாங்களோ அல்லது விமானத்துல போனாங்கன்னு சொன்னாங்களோ தெரியல. அது எந்த மாதிரி விமானம் அந்த காலத்துல இருந்ததுன்னு தெரியல. சூரியனை சந்திரன் போய் பார்க்கிறான். அப்போ இது நடக்குமா? இந்த மாதிரி கதை எத்தனையோ கதை படிக்கிறோம். நாம படிச்ச கதையெல்லாம் பாருங்க, அவ்வளவு பொய்க்கதை தான். அந்த பொய்க்கதை என்றதுக்கு ஒரு அடைமொழிதான் புராணம். அதாவது பொய்க்கதை மாத்திரம் இல்லை, பழைய பொய்க்கதை. பலரால அந்த பொய்க்கு மேல பொய், பொய்க்கு மேல பொய், பொய்க்கு மேல அலங்காரம் பண்ணி நம்ம தான் வந்துருக்குது. என்னுடைய தந்தையார் எனக்கு ஒரு கதை சொன்னார். ஒரு காலத்துல இந்த பூமி ஒரு அசுரன் வாயா சுருட்டி கடல்ல போய் வச்சுட்டு நூண்டிட்டான். தேவர்களெல்லாம் அழறாங்க. அப்புறம் மகாவிஷ்ணு வந்து பன்றி அவதாரம், மீன் அவதாரம் எடுத்து அதை போய் மீட்டுக்கிட்டு வந்தாராம். இப்ப நீங்க இந்த காலத்துல இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ப முடியுமா? நானே என்னுடைய தந்தையார கேட்டேன், எங்க நின்றுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தினாங்கப்பான்னு சொன்னேன். இனிமே உனக்கு இந்த கதையிலேயே நான் சொல்ல மாட்டேன். நல்ல வேளை அந்த கதை முடிஞ்சு போச்சு. அதே போல என்னுடைய அன்னையார் வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் இந்த கஜேந்திர மோட்சம் கதையை சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் அதே தான் சொல்லுவாங்க, ஒரு மாதிரியா சொல்லுவாங்க. ஆனா கடைசியில நான் ஒரு நாள் கேட்டேன், கஜேந்திரன்றது யானை, அது என்ன ஆச்சுமான்னு. அதுக்கு மோட்சம் கொடுத்துட்டாரு. இது என்னாச்சு? முதல்ல அதுக்கு முக்தி கொடுத்துட்டாரு. யாரு? மகாவிஷ்ணுன்னு சொன்னாங்க. ஏன் ரெண்டும் செத்து போச்சுன்னு சுலபமா சொல்ல, ரெண்டு சண்டை போட்டுது செத்து போச்சுன்னு சுலபமா சொல்ல. அவர் மகாவிஷ்ணு வந்து மோட்சம் வேற முக்தி வேற கொடுத்தது நான் இந்த கதையை நம்ப மாட்டேன்னு சொன்ன பாருங்க. அன்னையோட எனக்கு சாப்பாடு கொடுக்கிற போது இந்த கஜேந்திர மோட்சம் வர்றதே இல்லை.
அந்த மாதிரி இதான் சுருதி. சுருதி என்பது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதே திருப்பி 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 வர்றது. அது காது வழியாவோ எழுத்து வழியாவோ செயல் வழியாகவோ வருது. அதை தாண்டி நமக்கு உள்ள அறிவு இருக்கிறதே, அது இறைவனையே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மெய்யறிவு. அந்த அறிவு பயன்படுத்தி பார்த்தா இதெல்லாம் ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு நோக்கத்தோட சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இது உண்மை இருக்கும், இது உண்மை இல்லை.